வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். என்னுடைய உள்ளத்துக்குள்ளார அவன் இருக்கான். எப்படி இருக்கான்? அவன் ஒரு புறத்திலே சக்தியோடு விடமுண்ட கண்டத்தோடு திங்களையும் கங்கையையும் தன்னுடைய தலையிலே சூடிய அந்த தோற்றத்தோடு என்னுடைய நெஞ்சுக்குள்ளேயே அவன் தங்கி இருக்கிறான். அதனால அவன் என்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டுடனே, இதுதானே கிரகங்கள் என்று நம்ம சொல்றோம். இந்த கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணோம்? ஆசரு நல்ல நல்ல, அவை எல்லாமே நமக்கு நல்லது தான் செய்யும். அவை நல்ல நல்ல, பயப்படாதீங்க, அவைகள் மிகவும் நல்லன. ஏனென்றால் சிவபெருமான் என் உள்ளத்தினுள்ளே குடியிருக்கிறான். அப்போ சிவனே என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே நான் சிவன் அருளுக்கு பாத்தியப்பட்டவளாக இருக்கிறேன். எனவே எனக்கு எல்லாமே நல்லவைதான். அதுவும் அடியார் அவர்க்கு மிகவே நல்ல நல்ல என்று ஒரு பத்து பதிகங்களை பாடிவிட்டு அவர் பாண்டிய நாட்டுக்கு செல்கிறார். அதற்கு பிறகு ஞானசம்பந்த பெருமான் அங்கே சென்று மாற்று சமய மக்களோடு தன்னுடைய பக்தி பாடல்களை பாடி அவர்களை வாதிலே வென்று அந்த பாண்டிய மன்னனின் முதுகு கூணாக இருந்தது, அந்த கூன் முதுகையும் நிமிர்த்தினார் என்பது ஒரு வரலாறு. இதற்கான சான்றுகள்தான் இந்த பாடல்களும் அவரினுடைய வரலாறும்.